ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. இந்த வீடியோவில் டால் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சீசன்லேயும் பயங்கரமாக இருக்கும் அந்த டாஸ்க்கு. இந்த சீசனில் இந்த டாஸ்க் எப்படி விளாடணும்னு சொல்லிட்டு உள்ளே இருக்க பைத்தியங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்துச்சு அந்த டாஸ்கில்? முதல் ரவுண்டு முடிஞ்சிருக்கு. யார் பொம்மை வெளியே வந்துச்சு, யார் பொம்மை உள்ளே போச்சு, இல்லை ஒரு ஆள் யார் அவுட் ஆயிருக்கா அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறீங்கல்ல, அதை பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் முதல் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமாயிடுச்சு. அதுதான் இந்த டால் டாஸ்க் மாதிரியே mask task. So doll task வந்து எல்லா சீசன்லையும் பட்டைய கலப்புங்க. எல்லா சீசன்லையும் ஹிட் அடித்த ஒரு டாஸ்க். அது வந்து எப்பயுமே ஜோடி போகாது. ஆனால் இந்த சீசனில் முதல் ரவுண்ட்லேயே ஜோடி போயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மாஸ்க் வந்து ஒரு போர்ஷன் இருக்கிற அந்த ஒரு இது இருக்கும்ல வைக்கிற இடம், அது வந்து ஒன்று தான் வைக்கணும். இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4-5 வைக்கிறானுங்க ஒரே இதில். இந்த பிரவீன் ராஜ் அப்படின்றவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடூரத்தனமாக வந்து விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான். அவன் மட்டும் இல்லை, எஃப்ஜேவா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், எல்லாரும் பெண்களை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதோ எதுவுமே ஒரு ஃபாலோ பண்ணுறது ரூல்ஸ் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒரு பக்கம் இவங்க வந்து இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தால், இன்னொரு பக்கம் வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிச்சு காணப்படுது அப்படிங்கிறது தான். சரி, முதல் ரவுண்டில் யார் வெளியே உள்ளே போகலான்னு பார்த்தீங்கன்னா பார்வதியும் உள்ளே வைக்கல, அதுக்கடுத்து எஃப்ஜேயாவது உள்ளே வைக்கல. ரெண்டு பேருக்கும் தான் கடைசி வந்து போராட்டம். இது வந்து ஒரு குரூப் கேமே கிடையாது, இண்டிவிஜுவல் கேம் அப்படிங்கிறது பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. ஒரு டின்னர் வைக்கிறாங்க, ஆனால் ஜெயிக்கிறவங்களும் டின்னர் அப்படின்றதுனால இப்போ குரூப்பாக தான் விளாட்றாங்க. பிக் பாஸ் டீமுக்கு வந்து குரூப்பாக விளாட்றதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து டீலக்ஸ் ஹவுஸ் வந்து குரூப்பாக விளாட்றதுக்கு ட்ரை பண்ணிட்டாங்க. அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒருத்தன் எடுக்கவே இல்லை. இப்போ கமருதீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் அதை அவன் எடுக்கவே இல்லை. அப்சரா இது வந்து அனாதையாக கிடக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து வேகமாக இருக்காங்களே தவிர அங்கே வந்து வேகமாக இல்லை. ஒருத்தனை காப்பாற்றணுன்றதுக்காக சுத்து போட்டுறானுங்க டீமில். மொத்தமாக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க மேலே ஏறி மிதிக்காத குறை கடிக்கிறானுங்க, கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறானுங்க. அதாவது எஃப்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை நீ எவ்வளோ பொம்பளையான்ட்டான், உடனே என்னடா ஆம்பளை மாதிரி திமிரை காட்டுற அப்படின்னோடனே அவன் வந்து எடுத்து காட்டவான்றான். எவ்வளோ கேடு கட்டவன் இந்த எஃப்ஜே அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ எஃப்ஜேக்கு வந்து இந்த வாரம் RED CARD வந்து கன்ஃபார்ம் உறுதி. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னா தூக்கி காட்டவா, அவுத்து காட்டவா, இறக்கி காட்டவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஓடுது. இன்னொரு தடவை அந்த டாஸ்க் வந்து லைன்ல இருந்து தான் ஆடணுன்றானுங்க. லைன்லேயே நிற்கல, லைன்ல இருந்து தாண்டி நிற்கிறானுங்க எல்லாருமே. ஸோ லைன்ல இருந்து அதுக்கடுத்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னவொடனே ஓடுறானுங்க. ஓடி போய் எல்லாரும் ஒன்று ஒன்று தான் எடுக்கணும் அப்படிங்கிறது அவங்க தான் எடுக்கலான்றது. ஒருத்தன் கூட எடுக்க மாட்றான், கம்பெனி தான் எடுக்கவே மாட்றான். அப்புறம் எடுத்துட்டு வந்து எல்லாரும் ஒரு ஒரு இது கை வச்சிருக்கும் போது அவ்வளோ வயலன்ஸ்ல வந்து ஆடுறானுங்க. அடிக்கிறது, மிதிக்கிறது இதெல்லாம் கூட ஓகேங்க, சரி ரைட்டு அப்படின்னு ஒத்துக்கலாம். ஆனால் நாம கெட்ட வார்த்தை யூஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறில்லை. அதுவும் இல்லாமல் இந்த கனியெல்லாம் வந்து கேடுகட்ட கனி, கூமுட்ட கனி தான். அதாவது மொட்டு மொத்தமாக அவங்க டீம்ல இருக்க எல்லாமே உள்ள போயிடணும். ரைட்டு. பார்வதி பார்வதி வந்தாலே பார்வதி பார்வதி பார்வதி, ஏமா பார்வதி மேலே உனக்கு வன்மை இருக்கு, ரைட்டு, அது என்ன பார்வதி பார்வதி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு இதில் எல்லாரும் டார்கெட் பண்ணி ஒருத்தவங்களை தூக்கி முதல் வெளியேற்றுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது கெமி இதை வந்து நம்ம திவாகர் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி திவாகரை முத மட்டையை பண்ணானுங்க. அடுத்து சபரி இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போச்சு. இப்போ கடைசி ரெண்டு இது வெளியே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி இது ஒன்று, அப்புறம் வந்து FJ இது ஒன்று. இப்போ பிக் பாஸ் வந்து நிப்பாட்ட சொல்லிட்டாரு, மழை லைட்டாக பெஞ்சிட்டு இருந்தாலும் நீங்கள் உள்ளே போங்கன்ட்டாரு. இப்போ கழுவி ஊற்ற போறாரு. உள்ளே போயிட்டு திருப்பி வந்து சரியான சண்டை வினோத்துக்கும் கமருதீனுக்கும் இந்த மாதிரி கையை கடிச்சு வச்சிட்டான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அது லைட்டாக கடிச்சா தப்பு இல்லை அப்படின்றான். டேய் லைட்டாக கடிச்சா தப்பு இல்லையா, யாரா அவங்க விருந்தாளிக்கு பிறந்தவங்களா இருப்பாங்க போல தெரியுது அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. ஏன்னா ஒருத்தனுக்கும் வந்து ஒரு மேனஸே இல்லை, எப்படி ஆடணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லை, இந்த கேமை ஒரு இதில் ஒன்று தான் வைக்கணுங்கிற ஒரு ரூல்ஸ் அடிப்படை புரிதல் இல்லை. இந்த மாதிரி ஏகப்பட்டது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த FJ உடைய ஆட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறது, கடிக்கிறது, தூக்கி போடுறது, பெண்களை தரக்குறையாக பேசுறது, இதெல்லாம் ஒரு பொம்பளை அப்படின்ற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறான். பார்வதி இந்த சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் விடுறதுல கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஆம்பளை இதை காட்டாத, ஆம்பளை திமிரை காட்டாத, நீ என்ன பெரிய இதுவா என்ன பேசுன அப்படின்ற மாதிரிலாம் போய் அவங்க போய் இது பண்ணது. பெண்கள் வியானாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூல் பிரேக், அதை உள்ள இந்த டிஷர்ட் எடுத்து உள்ள வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து இரிட்டேஷன் தான் கொடுக்குது. ஆக்சுவலாக இந்த டாஸ்க் உடைய வின்னர் யார் அப்படிங்கிறது இன்னும் முடிவு பண்ண முடியாது. ஏன்னா இதை டிக்னிஃபைடாக அவங்க ஆடலை. ஸோ பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை வந்து கேன்சல் தான் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். கேன்சல் பண்ணியிருப்பாருங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா திருப்பிலாம் வந்து இதை விளையாட வைக்க மாட்டார், திருப்பி திருப்பி இதை வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது. ஏன்னா பேசிக்காக ஒரு சென்ஸ் வேணும், அது வந்து இந்த கண்டஸ்டன்ஸ் யாருக்கிட்டையும் இல்லை அப்படிங்கிறது மிகுந்த வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அவ்வளோ ஃபயராக போய் விளையாட வேண்டிய ஒரு அவசியம் அப்படிங்கிறது இது இல்லை. நார்மல் ஆள்லாம் ஒரு டால் வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஏமாற்றி விளையாடுறது அப்படிங்கிறது ஓகே, இந்த குரூப் கேம் இருக்கும் இல்லைன்னு சொல்லல. பட் ரொம்ப கேவலமாக விளையாடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது அவ்வளோ ஆக்ரோஷம், அவ்வளோ வெஞ்சன்ஸு, ஒருத்தனை வெளியே தள்ளணும், முதல்ல வெளியே தள்ளணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கட்டம் கட்டி ஆடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் இந்த ஸ்பெஷல் டின்னர்னு சொன்னோடனே எல்லாம் ட்ரிகர் ஆயிட்டானுங்க. இல்லாட்டி கூட தனியாக விளாண்டுருப்பானுங்க. டின்னர்னோடனே பிக் பாஸுக்கு சூப்பர் டிலக்ஸ்க்கு யாருக்குங்கிற மாதிரி வந்துடும்ல, ஜெயிச்சவங்களுக்கு டின்னர் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்காகவே குரூப்பாக அவங்க ஆடுறாங்க அப்படிங்கிறது பிக் பாஸ் வந்து மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் கண்டிப்பாக சந்திப்போம். அதுக்கு முன்னாடி FJக்கு கண்டிப்பாக RED CARD வந்து கொடுத்தாகணும் சேதுபதி, இல்லாட்டி வெளியேற்றிருங்க அவனை அப்படிங்கிறது தான் கேடுகட்ட ஒரு கண்டஸ்டன்ட்.